nenjathaikillathe இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மாயா வந்து ஜீவா ஜீவான்னு புலம்பிட்டு இருக்கிறத பார்த்த சகுந்தலா கௌதம் கிட்ட ஜீவாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு கௌதம் வந்துட்டு, அம்மா நான் ஆல்ரெடி அந்த பையனை வார்ன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்த பையனை வார்ன் பண்ணுறதுக்காக பார்க்கணுன்னு சொல்லலை, மாயாவை அந்த பையனுக்கு கல்யாணம் பேசி முடிக்கணும், அதுக்காக தான் பார்க்கணுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே கௌதம் அதை கேட்டு, அம்மா என்னம்மா நீங்கள், அவள் சின்ன பொண்ணு, அவளுக்கு தான் எதுவும் தெரியாது, நாம தான் அவளுக்கு அட்வைஸ் பண்ணி புரிய வைக்கணும், எதுக்காக அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலா வந்துட்டு ரொம்ப பிடிவாதமாக, நான் நல்லா யோசிச்சிட்டேன், மாயாவை அந்த பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீ பேசுகிறே இல்லை நான் பேசுகிறேமா அப்படின்னு சொன்னதுமே கௌதம் கோவமாக அங்கேருந்து வந்துருவாங்க. இப்போ அஸ்வினி சகுந்தலா கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா எதுக்காக நீங்கள் மாயாவை அந்த பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, இங்கே பாரு, மாயாவை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அப்படியே வந்து அவளுக்கு ஒரு பணக்கார வீட்டு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் அவள் கண்டிப்பாக ஒரு நாள் கூட அவன்கிட்ட வந்து வாழ மாட்டா அவ, அது எனக்கு நல்லாவே தெரியும், அவள் விருப்பப்பட்டது அவளுக்கு கிடைச்சே ஆகணும், அதுக்காக அவள் என்ன வேணாலும் பண்ணுவா, அதனால தான் சொல்கிறேன், அவளுக்கு அந்த பையன்தான் கரெக்டு, அதனால அந்த பையனுக்கு தான் நம்ம கல்யாணம் பேசி முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே கௌதம் வந்துட்டு ஏன்டா அம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு புலம்ப, இப்போ சந்தோஷ் வந்துட்டு சொல்கிறாங்க, அவங்க தான் அவங்க அவ்வளோ உறுதியாக இருக்காங்கல்ல, உங்கள் அப்பா இறந்து போகும்போது என்ன சொன்னார், அவங்க எல்லாரோட விருப்பத்தை நிறைவேற்றணும்னு சொன்னார்ல, அதனால நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அதித்தி வந்து கௌதமோட நம்பரை வந்து தேடி கண்டுபிடிச்சிருப்பாங்க. மதுவை வந்து பேச சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் அவங்க வீட்டு லேண்ட்லைன்லேருந்தே கால் பண்ணுறாங்க. கௌதம் அதை பார்த்துட்டு அதே நம்பர்லேருந்து தான் கால் வருது அப்படின்னு சொன்னதுமே சந்தோஷ் பேச சொல்லி சொல்கிறாங்க. கௌதம் அட்டன் பண்ணுறாங்க. இப்போ மது வந்து பேசுகிறாங்க. நான் தான் மது பேசுகிறேன், உங்கள் நம்பரை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பொறுமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அதித்தி வந்துட்டு, அக்கா நல்லா கோவமாக பேசு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ மது வந்துட்டு எங்களுக்கும் திருப்பி தர தெரியும் அப்படின்னு சொன்னதுமே, ஹலோ என்ன வளர்றீங்க அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் வளரல, ஒரு சின்ன ஆக்சிடென்ட், அதுக்கு போய் இவ்வளோ பெரிய சீன் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, என்னது சின்ன ஆக்சிடெண்ட்டா, ஒரு உயிர் போக இருந்துச்சு, இது உங்களுக்கு சின்ன ஆக்சிடெண்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த மாடர்ன் சிட்டியில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடக்கிறதுலாம் ரொம்ப சகஜம், இதெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப சகஜம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது இதெல்லாம் வாழ்க்கையில் சகஜமா, என்ன குடும்பம் இவங்கெல்லாம் அப்படின்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு கௌதம் வந்துட்டு. அதை அப்படியே சந்தோஷ்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ மது வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, தப்பு உங்கள் மேலே, ஏதோ நாங்கள் நல்லவங்களா இருக்க போய் இதை மீடியா வரைக்கும் கொண்டு போகலை, தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணி எங்களை மீடியா வரைக்கும் இதை கொண்டு போக வச்சிட வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்ல, அப்போ கௌதம் வந்துட்டு என்னது மீடியா வரைக்கும் கொண்டு போவீங்களா, என்ன பிளாக்மெயில் பண்ணுறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இதோட இந்த பிரச்சனையை விட்டுருங்க, இதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க, இப்போ சொன்னல மீடியாவுக்கு போகிறேன்னு, அதை பற்றி நான் ரொம்ப சீரியஸாக யோசிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. கௌதம் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. ச்சே என்னம்மா பேச்சு பேசுகிறா இவ, ரொம்ப மோசமான குடும்பமாக இருக்கும் போல இருக்குது, எப்படி இந்த குடும்பத்தில் போய் நாம் சம்மந்தம் வச்சுக்க முடியும், இவங்கெல்லாம் ரொம்ப சீப்பான ஆளுங்களாக இருக்காங்க, இவங்க முகத்தை பார்க்குறதே நமக்கு அசிங்கம் தான் அப்படின்னு வந்து சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே மது வந்துட்டு இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, நல்லா திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அதித்தி வந்துட்டு இப்படி தான்க்கா ஸ்டூடியோவில் கூட ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேனாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. அப்புறம் யோசிக்கிறாங்க, இப்போதைக்கு இந்த விஷயத்தை பற்றி நம்ம அக்கா கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. அப்போது மது வந்து கேட்குறாங்க, என்ன ஸ்டூடியோவில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு எந்திரிச்சு போயிடுவாங்க. இங்கே மாயா வந்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்போ கௌதம் வந்து மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. மாயா வந்து ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. என்னம்மா இங்கேயும் வந்து இதே மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கியே, உன்னை டாக்டர் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே மாயா வந்துட்டு ஜீவாவும் இப்படி தான் சொல்லுவான் அப்படின்னு சொன்னதுமே கௌதம்க்கு கோவம் வருது. அமைய அமைதியாக வந்து எந்திரிச்சு நின்று திரும்பி நின்றுக்கிறாரு. அண்ணா ஜீவா வந்து இப்படி தான் சொல்லுவான், அவனும் வந்து எதையுமே வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காத, லைட்டாக எடுத்துக்கோன்னு சொல்லுவான், அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஜீவாவை பற்றி கௌதம் கிட்ட வந்து சொல்கிறாங்க. கௌதம் வந்து வேண்டவே வேண்டாம், ஜீவாவே உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு மாயா வந்துட்டு ஜீவா இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, நீங்கள் ஜீவா வீட்டுக்கு பேச போகிறதா அம்மா சொன்னாங்களே, நீங்கள் கண்டிப்பாக போகணும், என்னால் அவன் இல்லாமல் வாழ முடியாது அப்படின்னு தீர்த்து சொல்கிறாங்க. ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் பேசுவீங்க அப்படின்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்ல கௌதமா வந்துட்டு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. கௌதம் வந்து அவங்க வீட்டுக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. இங்கே மது வந்துட்டு ஜீவா கிட்ட போய் பேசுகிறாங்க. ஆமாம் அதித்தி வந்து ஸ்டூடியோவில் ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னாலே என்ன அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைக்கா, நீ இப்போது ஒருத்தர்கிட்ட திட்டிகிட்டு இருந்தல்ல, நம்ம ஃபேமிலிக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவேன்னு பண்ணல, அது மாதிரி தான் நான் ஒன்று பண்ணேன், அது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கிளாஷ் தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போது மது வந்து சொ கோவப்படுறாங்க. என்ன நான் அவன்கிட்ட பேசினது தப்புன்னு சொல்கிறியா, அவன் தான் ரொம்ப மோசமானவன், அவன் ரொம்ப வந்து கெட்டவன், அவன் எங்களை எப்படிலாம் அலைய வச்சான் தெரியுமா, அவன் மட்டும் என் கையில் கிடைச்சான் அப்படின்லாம் வந்து மது வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மது வந்து வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. அப்போது அங்கே வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்கிறவங்க வந்து லிஃப்ட் கிட்ட வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. மது வந்ததுமே லிஃப்ட் ஒர்க் ஆகலாமா என்னன்னு கொஞ்சம் பாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மது வந்துட்டு செக்யூரிட்டியை வந்து போயிட்டு இந்த விஷயத்த வந்து சொல்லிவிட்டு அங்கே வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்கக்கிட்ட. ஆமாம் உங்கள் குட்டி பொண்ணு உங்கள் பேத்தி எப்படி இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவள் என்ன நல்லா இருக்கா, அவளுக்கு நாங்கள் இப்போ கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல, என்னது கல்யாணம் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் இருபத்தி ரெண்டு வயசு ஆகுதுல்ல, இப்போ கல்யாணம் பண்ணாமல் வேறு எப்போ கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு மது வந்து ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. மது நான் சொல்கிறேன் நீ கோச்சிக்காத, நீயும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோமா, நாள் அப்படியே போயிட்டே இருக்கும், நமக்கு போகிறதே சரி தெரியாது, அதனால நீ எவ்வளோ சீக்கிரம் பண்ணிக்க முடியுமோ கல்யாணம் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்ல, அப்போ மது வந்துட்டு அவங்க அம்மா சொன்ன விஷயத்த வந்து யோசிக்கிறாங்க.
உனக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, இந்த வயசில் வந்து ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு எந்த பையனும் வந்து உன்னை வந்து கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை அப்படியே யோசித்து பார்க்குறாங்க. அப்படி யோசித்து பார்க்கும்போது கரெக்டாக கௌதம் வந்து அங்கே வந்து மதுமிதாவை வந்து கூப்பிடுறாங்க. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போது மது வந்து திரும்பி பார்க்குறாங்க. அவங்க அதை நினைக்கிறதுக்கும் கௌதம் அங்கே வந்து நின்று அவரை அவங்கள வந்து கூப்பிடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். திரும்பி அப்படியே வந்து கௌதமே பார்த்துட்ருக்காங்க. அப்போது கௌதம் வந்து இது டி பிளாக் தானே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது மது வந்து ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கொஞ்சம் நகருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு லிஃப்ட்டை வந்து ஆன் பண்ணி பார்த்துட்ருக்காரு. அப்போது வந்து லிஃப்ட்டு ஓப்பனே ஆகாது. என்ன இது லிஃப்ட்டு ஒர்க் ஆகலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நான் இப்படி ஸ்டெப்ஸில் தான் ஏறி போகணுமா அப்படின்னு மது கேட்குறாங்க. அதுக்கு மது வந்துட்டு ம் நீங்கள் ஏறியும் போகலாம், இல்லை பறந்து கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ கௌதம் வந்து கையில் சானிடைசர்லாம் போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மது ரொம்ப சிரிச்சிட்டு இருப்பாங்க. மது வந்துட்டு நீங்கள் பறந்து கூட போகலாம் அப்படின்னு சொன்னதை கேட்டு கௌதம் வந்துட்டு இன்றைக்கி நமக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.